யார் என்ன சொன்னா என்ன, நான் சரியா இருக்கேன். இவங்க இப்படி சொல்றாங்களே, அவங்க இப்படி சொல்றாங்களே, இவங்க இப்படி பண்றாங்கன்னா இந்த ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லும், இப்படியே வாழ்ந்துட்டு நான் போயிடுறேனேப்பா. நம்ம தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் யாரை பத்தி சொல்லுங்க? ஊரை பத்தி தான் கஷ்டம். உண்மைதானே? திடீர்னு அப்படியே ரோட்ல டப்புன்னு விழுந்துடும். விழுந்தவொடனே எழுந்துருவோம். எழுந்து என்ன பார்ப்போம்? யாரும் பார்க்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நம்ம விழுந்ததை யாராவது பார்த்துட்டாங்கன்னா நமக்கு ஐயோ பார்த்துட்டாங்களே. அப்ப நம்ம தோல்விதான் நமக்கு பிரச்சனை கிடையாது. குழந்தைங்க எக்ஸாம் எழுதிட்டு வந்து மார்க் சொல்ற வரைக்கும் நமக்கு மார்க்கை வந்து யார்கிட்ட எப்படி சொல்றது கேட்கவும் சித்தி கேட்பாங்களே, அவன் பையனும் எக்ஸாம் எழுதியிருக்கானே, என் தங்க பையன் எழுதியிருக்கானே, அவன் வந்து மார்க்க சொல்லுவானே, என் புள்ள. இதுதான் எனக்கு கவலை. அது படிக்குதா பெரிய ஆளாதான்றது இல்ல. வாழ்ந்தாலும் இயேசு, தாழ்ந்தாலும் இயேசு, வையகம் இதுதானடா.